வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். ஆர்ஆர்பியில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தாங்க பார்க்க போகிறோம். ஏபிசி ஆகிய மூவரும் ஒரு வேலையை 40/3 நாட்களில் முடிக்க முடியும். 5 நாட்களுக்கு பிறகு ஏ வெளியேறுகிறார். இவங்க 5 நாள் 3 பேரும் சேர்ந்து வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏ வந்து வெளியேறினார். பின்னர் பி மற்றும் சி இருவரும் சேர்ந்து மீதமுள்ள வேலையை 17 நாட்களில் முடித்தனர். எனில் ஏ மட்டும் மொத்த வேலையை முடிக்கக்கூடிய நாள்களினுடைய எண்ணிக்கையை கண்டறியும். ஓகேங்களா? அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா A plus B plus C is equal to ஒரு வேலை எத்தனை நாள்ல செய்யறாங்கன்னா 40/3 நாட்கள் செய்யறாங்க. அப்போ ஒரு நாள் வேலைக்கு நம்ம என்ன செய்வோம்? ஏ பிளஸ் பி பிளஸ் சியோட one day work, A plus B plus C இதோட ஒன் டே ஒர்க்குக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா தலைகீழா போடுவோமா, 3/40 அப்படின்னு சொல்லி போடுவோம். அப்ப இவங்க எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காங்களா? 5 நாள் வேலை பார்த்துருக்காங்க. இது ஒரு நாள் வேலை. அப்ப 5 நாள்னா இன்ட்டு 5. அப்போ ஓரஞ்சு 5 என்ன 40. அப்ப கம்ப்ளீட்டட் ஒர்க் எவ்வளவு அப்படின்னா 3/8 அப்படிங்கிறது கம்ப்ளீட்டட் ஒர்க். அப்ப ரிமைனிங் ஒர்க் நமக்கு என்ன கிடைக்கும்? 1 - 3/8 இப்படி போடணுமா? இப்படி கண்டுபிடிக்கலாம். ஆனா நீங்க இங்கேயே கண்டுபிடிச்சிடலாம். 8ல 3 வச்சுன்னா 5. அப்ப 5/8 அப்படிங்கிறது என்னது? நமக்கு ரிமைனிங் ஒர்க்கா இருக்கு. இந்த ரிமைனிங் ஒர்க்கை பி பிளஸ் சி எத்தனை நாள்ல முடிக்கிறாங்கன்னா 17 நாட்கள் முடிக்கிறாங்க. ஓகேங்களா? பி பிளஸ் சி இந்த ரிமைனிங் ஒர்க்கை 17 நாட்கள் முடிக்கிறாங்க. எவ்வளவு? 5/8 பங்கு வேலையை 17 நாட்கள் முடிக்கிறாங்க. அப்ப முழு வேலையை முடிக்கிறதுக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னா இதை அப்படியே தலையில போட்டோம் அப்படின்னா நமக்கு முழு வேலை கிடைச்சிடும், 8/5. ஓகேங்களா? அப்ப 17 × 8, 17 × 8 நமக்கு என்ன கிடைக்கும்னா 56 8 136, 136, 136/5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதாவது பி பிளஸ் சி சேர்ந்து இந்த A plus B plus C சேர்ந்து செஞ்சா 40/3 நாட்கள்ல செய்யக்கூடிய அந்த வேலையை பி பிளஸ் சி சேர்ந்து 136/5 நாட்கள்ல முடிச்சிடாங்க. அப்ப நம்ம எப்பயும் போல செய்யற மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். இப்ப A plus B plus C எத்தனை நாள்ல முடிக்கிறாங்க? 40/3. இதுல பி பிளஸ் சி எத்தனை நாள்ல முடிக்கிறாங்க அப்படின்னா 136/5. ஓகேங்களா? அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா ஏ மட்டும் எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படிங்கிறதான் கொஸ்டினா கேக்குறாங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம ஏ பிளஸ் பி பிளஸ் சில இருந்து பி பிளஸ் சி நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா ஏ கிடைச்சிடும். அதாவது ஒரு நாள் வேலையில இருந்து கழிக்கணும். அப்ப 3/40 மைனஸ் 5/136. இதை கழிச்சோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 680 கிடைக்கும். 3 40ஓட 17 பெருக்கணும் அப்படின்னா நமக்கு 680. இங்க 5 பெருக்கணும்னா 680. ஓகேங்களா? 3 × 17 51 மைனஸ் 5 5 25. அப்ப அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? 26/680 கிடைக்கும். ஓகேங்களா? இந்த 26/680 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஏயோட ஒரு நாள் வேலை, ஏயோட ஒரு நாள் வேலை. அப்ப முழு வேலை வேணும்னா என்ன பண்ணுவோம்? தலைகீழா போடணும். அப்ப ஏ வந்து முழு வேலையையும் செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னா இதை தலைகீழா போட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். 680/26. இதை அடிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 26.1 சம்திங் தான் கிடைக்குது. ஓகேங்களா? இப்படி கண்டிப்பா போகுது. அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா தோராயமாக 26, தோராயமாக 26 நாட்கள் ஆகும். ஓகேங்களா? அப்ப answer option C. Thank you.